அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து மிஸ்ஸிங் கேண்டிடேட்க்கு வந்து CV வந்து நடந்துச்சு. ஸோ அவங்க CV போனதில் எவ்வளோ பேர் அட்டன் பண்ணாங்க, அதே மாதிரி யூஜி அண்டு SGT வந்து எப்போ போஸ்டிங் போட வாய்ப்பு இருக்குது, கூடுதல் காலி பணியிடங்கள் ஏதாவது வந்து அறிவிக்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி நமக்கு நம்ம நம்ம சார்ந்த அந்த கேண்டிடேட் கிட்ட வந்து கேட்க சொல்லியிருந்தோம் உள்ள. ஸோ அவங்க கேட்டதின் கேட்டு நம்மக்கிட்ட தகவல் அளித்ததின் அடிப்படையில் தான் இந்த வீடியோ வந்து நம்ம போடுறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரையும் நம்ம சப்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள தகவல் தகவல்களை உடனுக்குடன் நிச்சயமாக வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு ஒரு ஒன் வீக் பேக் நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது டிஆர்பியில் வந்து என்னென்னலாம் மிஸ்டேக் வந்து நடந்திருக்கு, ஒரு சில மிஸ்டேக்ஸ் என்ன மிஸ்டேக் த நடந்திருக்கு, யாரெல்லாம் விடுபட்டு போயிருக்காங்கன்றத ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதுக்கு அடுத்த நாளே வந்து டிஆர்பியினுடைய கவனத்துக்கு வந்து போய் அதிலிருந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த மிஸ்ஸிங் கேண்டிடேட்க்கு வந்து லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அந்த மிஸ்ஸிங் கேண்டிடேட்டை டிஆர்பிக்கு வந்து போக சொல்லிட்டோம். அவங்க போய் அவங்க மனுக்களை கொடுத்ததின் அடிப்படையில் வந்து இன்னொரு CV வந்து கூப்பிட்ருக்காங்கன்றது இன்றைக்கி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ஆறு ஆறு இருபத்தஞ்சு இன்றைக்கி வந்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ மிஸ்ஸிங் கேண்டிடேட் வந்து நியர்லி வந்து முப்பத்தஞ்சு பேர் வந்து இன்றைக்கி வந்து கூப்பிட்ருக்காங்கன்றது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டே வந்து லிஸ்ட் வந்து விட்டாங்க. ஆல்ரெடி யூஜி டிஆர்பிக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒன்றாந்தேதி வந்து கூப்பிட்ருப்பாங்க. ஒன்று ஆறு வந்து பார்த்திங்கன்னா வந்து கூப்பிட்ருப்பாங்க. தமிழுக்கு ஒரு ஏழு பேர், மேக்ஸ்க்கும் அதே மாதிரி வந்து ஃபிசிக்ஸ்க்கும் வந்து ஒரு ஒருத்தர், அதே மாதிரி வந்து இங்கிலீஷ்க்கு வந்து ரெண்டு பேர். ஸோ இந்த மாதிரி வந்து கூப்பிட்ருப்பாங்க. மொத்தம் வந்து அதுலேயும் வந்து எல்லாமே தனித்தனியாக வந்து கூப்பிட்டாங்க ஒன்றாந்தேதி. அதே அதே அடிப்படையில் தான் வந்து இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மூணாந்தேதி விட்ட லிஸ்ட்டு. ஓகேங்களா? மூணாந்தேதி வந்து இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு ஐ மீன் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ஸிங் அந்த தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்து விட்ட லிஸ்ட்டு இது வந்து எல்லாருமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. மெயினாக வந்து அங்கே வந்து டிஆர்பியை வந்து அடுத்த நாளே நம்ம சொன்ன உடனே அடுத்த நாளே அப்ரோச் பண்ணவங்க வந்து இவங்க தான். இந்த கேட்டகரி த்ரீயில் இருக்கவங்க தான் வந்து போனாங்க. போயிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சகோதரி வந்து த பாவம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முடியாமல், அதாவது பிடபிள்யூடி கேண்டிடேட் தான், அவங்களாம் போயிருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க எல்லாமே இன்றைக்கி வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி டிஆர்பியில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி வந்து சிவிக்கு வந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகை அந்த அன்பழகனார் வளாகத்தில் வந்து உள்ளே வந்து டிஆர்பியில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து க கவுன்சிலிங் வந்து இன்றைக்கி வந்து I mean not counselling certificate verification வந்து இன்றைக்கி வந்து ரீ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இருந்தது. ஓகேங்களா? அதில் நியர்லி கூப்பிட்ட கேண்டிடேட்னுடைய எண்ணிக்கை முப்பத்தி அஞ்சு தான், முப்பத்தஞ்சு டோட்டலாக. ஆனால் அங்கே வந்திருந்தது வந்து நியர்லி வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கேண்டிடேட் மட்டும்தான் வந்து வந்திருந்தாங்க அப்படின்றது வந்து தகவல், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் சொன்ன தகவல். ஒரு லெவன் கேண்டிடேட் கேண்டிடேட் வந்து இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் சார், பதினோரு பேர் வந்து இன்றைக்கி வந்து வரல. ஸோ வந்தது வந்து இருபத்தி நாலு பேர் தான் சார். அதில் நாங்கள் அதாவது வந்து பார்த்திங்கன்னா டிடபிள்யூ அந்த டிடபிள்யூவில் வந்து எங்களுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க சார், ஒரு நாலஞ்சு கேண்டிடேட் வந்து கொடுத்தாங்க. டெஸ்டியூட் விடோவிலேருந்து ஒரு நாலஞ்சு கேண்டிடேட் வந்து கொடுத்தாங்க சார். நாங்கள் வந்து ஃபிசிக்கலி அந்த லோக்கோ அந்த லோக்கோமோட்டோ கோட்டாவிலேருந்து வந்து நாங்கள் வந்து அஞ்சு பேர் வந்து இருந்தோம் சார். நாலு பேர், அதாவது வந்து அஞ்சு பேர் வரலையும் இருந்தோம். டோட்டலாக வந்து இதில் வந்து அந்த இருபத்தி நாலில் ஒம்பது பேர் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்.
டுவெண்ட்டி ஃபோர் டோட்டலாக வந்து டுவெண்ட்டி ஃபோர். இந்த டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஒம்பது பேர் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட். மற்ற வந்தவங்க எல்லாமே வந்து வந்திருந்தாங்க இருபத்தி நாலு பேரும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து சர்டிஃபிகேட்ஸ் வந்து அந்த ஸ்பெஷல் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸ், அதாவது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன், அந்த ஸ்பெஷல் எஜுகேஷன் நீங்கள் படிச்சிருந்தால் தான் அந்த ஸ்கூல்ஸில் வந்து ஒர்க் பண்ண முடியும். ஸோ அந்த கேண்டிடேட்டை வந்து கூப்பிட்ருக்காங்க. ஆனால் வந்து அந்த ஸ்பெஷல் ஐ மீன் வந்து பிடபிள்யூடி தான் கூப்பிட்ருக்காங்க, பர்சன் வித் டிசபிலிட்டி தான் கூப்பிட்ருக்காங்க. ஆனால் அவங்க ஸ்பெஷல் எஜுகேஷனை வந்து முடிக்கலை. ஸோ முடிக்காதனால அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொன்ன மாதிரி தகவல். ஓகேங்களா? ஸோ அவங்க சொன்ன தகவல் ஸ்பெஷல் எஜுகேஷன் முடிக்கலைன்னா நிச்சயமாக வந்து அந்த கோட்டாவில் வந்து தரமாட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு ஒம்பது பேர் வந்து இன்றைக்கி வந்து எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து போனோம் சார். லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து விட்டுருவாங்களாம். அதாவது வந்து நாங்கள் வந்து மீண்டும் மீண்டும் கேட்டுகிட்டே இருந்தோம், லிஸ்ட் எப்போ விடுவீங்க என்ன ஏதுன்னு சொல்லி வந்து கேட்டுக்குள்ளே வந்து அவ்வளோதான், இதை வந்து செட்ரேட் பண்ணிவிட்டு விரைவில் வந்து லிஸ்ட் வந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாங்களாம். அதே மாதிரி இப்போ இப்போ யூஜி ஆல்ரெடி வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. யூஜி டிஆர்பியில் ஒரு சில கேசஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த கேசஸ் எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அந்த கேஸை விட்டுட்டு அதுக்கு வந்து எத்தனை பேர் வந்து ரிசர்வேஷனில் இருக்காங்களோ அவங்கள மட்டும் விட்டுட்டு மற்றவங்கள வந்து போஸ்டிங் போட்டுடலாம். இது அரசாங்கத்துக்கு தெரியாததெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து எஸ்ஜிடி வந்து இது ரெண்டும் சேர்ந்து வந்து எப்போ போட வாய்ப்புகள் வந்து இருக்குது, என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லி கேட்டும்போது நம்ம அடிக்கடி என்ன வந்து நம்ம வீடியோக்குள்ளே வந்து சொல்கிறோமோ அதே தகவலை தான் இன்றைக்கி வந்து டிஆர்பிலேருந்தும் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்ஜிடிக்கு வந்து கேசஸ் வந்து எதுவுமே இல்லை. அந்த மைனாரிட்டி அந்த தமிழ் மீடியம் அந்த த தமிழ் வழி கோட்டாவை தவிர மைனாரிட்டியில் அவங்க வந்து போட்டதை தவிர இன்னும் மைனாரிட்டிக்கு ரிசல்ட் இல்லைன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து தெலுங்கு ஆகட்டும், உருது ஆகட்டும், மலையாளம் ஆகட்டும், கன்னடம் ஆகட்டும், இவங்க ஒரு நியர்லி ஒன் தேர்ட்டி த்ரீ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ரிசல்ட் வந்து விடலைன்றது உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ என்ன காரணத்துக்காகனா வந்து அந்த கோர்ட்டில் வந்து அந்த கேஸ் அந்த தமிழ் வழி தமிழ் அந்த மீடியம் கேஸ்க்காக. ஏன்னா அதிலே வந்து ஸ்பெஷல் கேட்டகரிக்கு, அதாவது பிடபிள்யூடி அந்த ஸ்பெஷல் கேட்டகரிக்கு வந்து அவங்க வந்து எக்ஸாம் வந்து தமிழ் வந்து வேண்டான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எதுக்கு? அந்த தெலுங்கு மீடியத்துக்கு. மற்றவங்க மட்டும் தான் வந்து எழுதுனாங்க. ஸோ அவங்க தான் வந்து கேசஸ் வந்து அந்த தமிழ் அந்த அதுக்காக வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? தமிழ் வந்து தேவையில்லைடா அப்படின்ற மாதிரி வந்து கேஸ் வந்து அவங்க வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது அது மட்டும் இருக்குது. மற்ற எந்த கேஸும் வந்து எஸ்ஜிடியில் வந்து இல்லாதனால எஸ்ஜிடியினுடைய நியமனம் வந்து விரைவில் இருக்கும், விரைவில் வந்து பணி பணி நியமனம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து டிஆர்பி வட்டாரத்தில் அங்கே வந்து இன்றைக்கி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ண வந்த அவங்க வந்து ஜேடி லெவலில் இருக்கக்கூடிய, அதாவது வந்து டிஸ்ட்ரிக்ஸ் அது ஸ்டார்டிங்கில் நீங்கள் பன்னெண்டு பதிமூணு பதினாலு போனப்போ வந்து சிஓ லெவலில் அந்த ஆஃபீஸர் அந்த மாதிரி தான் வந்து வந்திருப்பாங்க. முன்னாடி வெரிஃபிகேஷன் பண்ணவங்க வந்து ஹெச்எம்ஸு ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கும் அதே ஹெச்எம்ஸு ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் வந்து பண்ணாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஜேடி அளவிலான அதிகாரிகளும் வந்து இன்றைக்கி வந்து டிஆர்பி வளாகத்திலே நடந்ததுனால அவங்களும் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஓகேங்களா? பங்கேற்று இந்த மாதிரி வந்து தகவல்களை வந்து கேட்ட தேர்வர்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. அதாவது விரைவில் வந்து இருக்கும் போஸ்டிங்ஸ் வந்து ஜூன் பதினஞ்சு ஜூலை பதினஞ்சுக்குள்ளே வந்து மேக்ஸிமம் வந்து போஸ்டிங் வந்து போடுறதுக்கான அந்த வேகங்கள் வந்து வேலைகள் தான் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ எது எது எதுனாலையும் வந்து விரைவில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து அதுக்குள்ளே வந்து முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பணி நிரவல் இப்போ வந்து பிஜி டெப்ளாய்மெண்ட் வந்து ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. லாஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸே வந்து முடிஞ்சிருச்சு. எப்போ? மே டுவெண்ட்டி சிக்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து ஆதி திராவிடர் பழங்குடியினர் நல பள்ளிகளுக்கு, அதாவது வந்து ஜிஆர்டி ஸ்கூல்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, ஜிடிஆர் ஜிடிஆர் ஸ்கூல்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல பள்ளிகளுக்கு வந்து இப்போ வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அது முடிஞ்ச உடனே மற்ற ஸ்கூல்ஸ்க்கு வந்து முடிஞ்சிருச்சுன்னா, எலிமெண்ட்ரி வந்து டோட்டலாக வந்து முடிஞ்சிருச்சுன்னா நிச்சயமாக வந்து விர விரைவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எதிர்பார்க்கலாம். டிஆர்பி தரப்புலையும் வந்து இன்றைக்கி இவங்க கேட்டப்போ வந்து இதுதான் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து விரைவில் வந்து இருக்குங்க, மேக்ஸிமம் வந்து ஜூலை மிடில்குள்ளே வந்து நீங்கள் எல்லாருமே வந்து போஸ்டிங் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சார் இன்னும் நிறைய லேட் ஆகும், அடுத்த ஆண்டு தான் வந்து போஸ்டிங் போட, எலெக்ஷன் முன்னாடி தான் போஸ்டிங் போட வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வந்து கேட்டதுக்கு வந்து அதை பற்றி எனக்கு தெரியாதுங்க நீங்கள் சொல்கிற கருத்துக்கள்லாம். ஆனால் போஸ்டிங் வந்து இந்த ஜூலைக்குள்ளேயே வந்து போட்டுருவோம், அது வந்து அதுதான் எங் எங்கள் சைடில் இருக்கக்கூடிய தகவல் அப்படின்னு சொல்லி வந்து அதை மறுத்தழுத்தி வந்து சொல்லியிருக்காங்க. யூஜிடிஆர்பி யூஜியை பற்றி கேட்டக்குள்ளே வந்து யூஜிக்கு வந்து கேசஸ் வந்து இருக்குது. ஸோ கேசஸ் வந்து அந்த கேஸ கேசஸ் வந்து மேஜரான கேசஸ் வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து ஜூலைக்குள்ளே வந்து போட வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஸோ ரெண்டு ரெண்டு நியமனங்களும் வந்து ஒரே நேரத்தில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து டிஆர்பி சைட்லேயே வந்து சொன்னதுனால நிச்சயமாக வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக கூட வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கோ ஒரு ஹெச்எம்க்கோ வந்து நிச்சயமாக தெரியாது. ஆனால் வந்து ஒரு ஜேடி லெவலில் இருக்கவங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து விரைவில் எதிர்பார்க்கலாம்னா நிச்சயமாக ஜூலைக்குள்ளே வந்து எதிர்பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. அதே மாதிரி அடண்டம் வந்து இருக்குமா சார் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடண்டமை பற்றி சரியான தகவல்கள் வந்து அவங்களுக்கு இல்லை. ஆனால் காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆல்ரெடி வந்து ஒப்புதலுக்கெல்லாம் வந்து வந்திருக்கு. இன்னும் வந்து சரியான அது என்னன்றது தெரியலன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து அந்த ஆடண்டமும் ஐ மீன் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஒரு டீசெண்டான ஒரு ஆடண்டமும் வந்து இருக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது. நாளை சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து போன வாரம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், அந்த ஃபைனல் லிஸ்ட் வந்து விட்டாங்க. நாளைக்கு வந்து அந்த ஆல்ரெடி வந்து CV போனவங்களுக்கு வந்து கூடுதலாக அவங்களையும் வந்து ஆட் பண்ணுற மாதிரி ஒரு ஆடண்டம் வந்தாலே வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறது தான், அவங்க சொன்னது வந்து கிடையாது. ஸோ ஆச்சரியப்படுறதுக்கு வந்து இல்லை. ஏன்னா என் நேரத்தில் என்ன வேணாலும் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் போராட்டங்கள் வந்து செஞ்சிட்ருக்கிறதுனால அந்த ஆடண்டமும் வந்து நம்ம வந்து நிச்சயமாக வந்து எதிர்பார்க்கலாம். நான் நாளைக்கு வந்து நடக்குதான்னு சொல்லி வந்து பார்ப்போம். விரைவில் வந்து ஃபைனல் லிஸ்ட் வந்து வரப்போது, விரைவில் விரைவில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து போட போகிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்துக்களும் வந்து இல்லை. இது எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நமது மாணவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.